ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாம் நிறைவேறி எல்லா வளமும் செல்வமும் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருடத்தோட முதல் ரெசிபியாக நம்மளோட சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு sweet recipe, அதுவும் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய முக்கனிகளில் ஒன்றான ஒரு பழத்தை வச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி வந்து நம்ம பலாப்பழம் வச்சு செய்ய போகிறோம். அதுக்காக இங்கே வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பலாப்பழம் எடுத்திருக்கேன். பலாப்பழம் வந்து நல்லா பழுத்திருக்கணும், ஆனால் வந்து ரொம்ப கொழ கொழன்னு இருக்கக்கூடாது. இப்போ இது உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் நம்ம வந்து லைட்டாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து அரைக்கக்கூடாது. அதில் வந்து பலாப்பழம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் வந்து இருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து பாகு பக்குவம்லாம் தேவையில்லை, வெல்லம் வந்து நல்லா கரையணும். ஜாஸ்தி தண்ணி சேர்க்காதீங்க, அரை கப் வந்து போதும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வடிகட்டி ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நாம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பலாப்பழத்தை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் இதை வந்து கிண்டி கிண்டி விடும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி மாறும். அதே சமயம் கொஞ்சம் கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த டைமில் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு ஏலக்காய், நான் வந்து ஒரு நாலு ஏலக்காவை நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். இப்போ திரும்பவும் வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட ஆரம்பிங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சேர்த்த வெள்ளை பாகில் இருக்கிற தண்ணி, அப்புறம் பலாப்பழத்தில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இது வந்து ஒரு கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ வந்து இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பர்ஃபிக்கெல்லாம் பண்ணுற மாதிரி ரொம்ப ஓவராக திக்காகிற அளவுக்கும் நம்ம வந்து கிண்டக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் அது வந்து நல்லா அல்வா கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இதை ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகி கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இது வந்து ரெடி ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக கடாயில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதி வர ஆரம்பித்ததும் இது கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு இல்லைன்னா நீங்கள் ரெடிமேடாக கடையில் வாங்கின இடியாப்ப மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தண்ணி வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிண்டுங்க. அடுப்பை ஆனில் வச்சுட்டே கிண்ட வேண்டாம்.
கொஞ்சம் நல்லா வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து இதை கொஞ்சம் ஆற விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு இந்த மாவு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ இதை வந்து திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாதான் உங்களுக்கு வந்து அந்த அடையை வந்து திரட்டும் போது நல்லா சாஃப்டாக ஸ்ப்ரெட் பண்ண வரும். இப்போ ஒரு வாழை இலை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை நல்லா கழுவி காய விட்டுருங்க, ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து வச்சுட்டு கையில் வந்து தண்ணி நனைச்சிட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பரப்பி விட்டுக்கோங்க. நீங்கள் கையில் தண்ணி நனைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு இதை நீங்கள் வந்து தின்னாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தட்டிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பூரணம், பலாப்பழ பூரணத்தை வந்து இதுக்கு நடுவில் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இதோட கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் கூட நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணாமல் மாவுக்கு நடுவில் மட்டும் கொஞ்சம் வச்சு சுற்றி வந்து கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரி கேப் விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடிட்டு இது உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராத அளவுக்கு நம்ம வந்து சுற்றி எல்லா பக்கமும் அந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கேப் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நம்ம உள்ளே வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங் வந்து வேக வைக்கும்போது வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா சுற்றி ஒட்டி விட்டுட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இதை இலை அடையாக பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொழக்கட்டைக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்கை வச்சு உருட்டி நீங்கள் வேக வச்சும் சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம நல்லா ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம சூட்டோட அப்படியே இலையிலேருந்து பிரித்து எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இலையிலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இலையில ஒட்டாமல் பிய்யாமல் அழகாக உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கும் வெளியில் வரல. இப்போ பலாப்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.